திட்டுறாங்க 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 திட்டுறாங்க, எதுக்கு எடுத்தாலும் திட்டுறாங்கய்யா. காலையில் நான் எழுந்து பல்லு விளக்குறதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் எதுக்கு எடுத்தாலும் குத்தம். நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்காந்தா குத்தம், பேசினா குத்தம், பேசாட்டி குத்தம், சாப்பிட்டா குத்தம், சாப்பிடலைனா குத்தம், தூங்கினா குத்தம், தூங்கலைனா குத்தம், வந்தா குத்தம், போனா குத்தம், குத்தம் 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 குத்தம்னு சதா குத்திக்கிட்டே இருக்காங்கய்யா. பெரியவங்களை ச சமாளிக்கிறதுனா பெரும் சிக்கல்யா. இவங்க குத்தம் குத்தம்னு குத்தி எங்க இதயத்துலலாம் ரத்தத்தை வழிய வைக்கிறாங்கய்யா. இத்தனை குத்தம் நித்தம் நித்தம், மொத்தத்துல எங்கய்யா பெரியவங்க மனசுல இருக்கு சுத்தம்.
இது குத்தம் அது குத்தம், இது குத்தம் அது குத்தம்னு இந்த குத்தத்தால அவங்க இருதயத்திலேருந்து ரத்தமே வருதான். உங்க பெற்றோர் அனுசரிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிக்காது பித்தம். அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு பாருங்க, அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க டெய்லி முத்தம்.
இது
ஐயா, நிவேதிதா அம்மையார் கிட்ட வெளிநாட்டுல இருந்து ஒரு பெண் வந்து கேட்டாங்க, அம்மா உங்க நாட்டுல எது அழகு அப்படின்ட்டு. அப்போ நிவேதிதா அம்மையார் என்ன சொன்னாங்க, எங்க நாட்டுல குழந்தைங்களுக்கு தாய்மார்கள் கொடுக்கிற தாய்ப்பால் தான் அழகுன்னு சொன்னாங்க ஐயா. ஆனா இப்ப தாய்ப்பால் வாரம் கொண்டாட நிலைமையில இருக்கோங்க ஐயா. குழந்தைய வளர்க்கறதுல தாய்ப்பால் கொடுக்கறதுலயே சிக்கல் ஆரம்பிச்சிடுதுங்க ஐயா. அதே மாதிரி இப்ப இருக்கிற குழந்தைங்க கதை சொன்னா கேட்டுக்குதுன்னாங்க. நானும் இப்படி தாங்க ஐயா கதை சொன்னேன். காக்கா கதை சொன்னேங்க ஐயா. அதாவது காக்கா தண்ணி குடிக்கும் பாத்தீங்களா, கல்லு தூக்கி போட்டு அந்த கதையை சொன்னேன்.
கல் போட்டேன்.
அந்த பையன் சொன்னான், அக்கா அக்கா நீ சொல்றது கதை தப்பு, நான் எப்படிடா சொல்ற அப்படின்னு. உடனே அவன் சொல்றான், அக்கா காக்கா கல்லெல்லாம் தூக்கி போடல, ஓடி போய் ஒரு ஸ்ட்ரா எடுத்துன்னு வந்து அதுல உறிஞ்சி குடிச்சிருச்சு அப்படின்றாங்க ஐயா. படிக்கல அவங்க சொன்னாங்க, படிக்கிறோம் படிக்கிறோன்ட்டு. இப்ப இருக்கிற பையன் எப்படி தெரியுமா எங்க பாட்டு பாடுறான், மண்டையில படிப்பு தானே ஏறல, வாத்திக்கு சொல்லி தர தெரியல, அதுக்கு மேல படிக்க நாங்க விரும்பல, ஆக நாங்க உருப்படவே வழி இல்லைன்னு பாடுறாங்க ஐயா.
சே, நல்ல பாட்டா படிச்சு வச்சிருக்கீங்களம்மா. சரி,
மண்டையில படிப்பு ஏறலன்னா அவன் தப்பு, அதுக்கு வாத்தியார் என்ன பண்ணுவாரு, அவரை தான் குத்த சொல்லிட்டு உக்காந்துருக்கான் இந்த காலத்து பையன். இவனை வளர்க்கறது சிக்கலா இல்லைங்களாங்க ஐயா?
பெரிய சிக்கல்.
சொந்தங்களே இல்லாத ஒருத்தவன் எல்லாரையும் அனுசரிச்சு போனானா அவனுக்கு ஊரே சொந்தமாகும். ஊரே சொந்தமா உள்ள ஒருத்தவன் யாரையும் அனுசரிச்சு போலனா எல்லாரும் இருந்தும் அவன் அனாதை தான். ஒரு குடும்பத்துல என்னென்ன சிக்கல்னு கருதுறீங்களோ அதை தான் தலைப்பா கொடுத்திருக்காங்க. இப்போ குழந்தை வளர்ப்பது சிக்கல்னு சொல்றீங்க. குழந்தை வளர்க்கறதுல அதோட முதல் ஸ்டேஜ் எடுத்துக்கோங்க. பிறந்த உடனே குழந்தை வந்து அழுதுகிட்டே தான் இருக்கும். அதுக்கு என்ன தெரியும்? சின்ன குறும்புகள் வளர வளர குறும்புகள் செய்யதான் செய்யும். அதை நீங்க அனுசரிச்சு தான் போகணும். வாழ்க்கையில ரசிக்க பழகிக்கணும் யா. குழந்தைங்க தான் குடும்பத்துல மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அந்த குழந்தையே உனக்கு ரசிக்க தெரியல, நீ எப்படி வாழ்க்கையை இன்பமா நடத்துறேன்னு எனக்கு புரியல.
அருமை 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 அருமை.
அப்புறம் குழந்தை வளர வளர அதோட நண்பர் வட்டாரத்தை கவனிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. எதுக்கு கவனிக்கணும்? தோளுக்கு மேல வளர்ந்தா தோழன்னு எதுக்கு பெரியவங்க தெரியாமலா சொல்லியிருக்காங்க? நீ தோழனோ தோழனா அவனை நினைச்சு பழகி பாரு, அவனே வந்து சொல்லுவான், அப்பா இங்க வாங்க, இவங்க தான் என்னோட நண்பர்கள்னு. நீ எப்ப பார்த்தாலும் அவங்கள வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உன்னை பார்த்து பயந்துதான் ஒளிய செய்வாங்க.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒழுங்கா நீங்க எப்பயுமே ஒரு சிற்பத்தை செதுக்கிறவன் அந்த கல்லுல முழு கவனத்தோட செதுக்கணும் அந்த சிற்பத்தை. அவன் வந்து வேற ஏதாவது சிந்தனையில அந்த சிற்பத்தை செதுக்கிட்டு இது ஒழுங்கா வரல, கல்லு குறை அப்படின்னு சொல்ற மாதிரிதான் நீங்களாம் சொல்றது இருக்கு. குழந்தைங்களை வளர்க்கறது உங்க கையில இருக்கு. சின்ன வயசுல இருந்தே இதுக்கு நல்ல பழக்கத்தை சொல்லி ஒழுங்கா புத்திமதி சொல்லி வளங்கல. அதை விட்டுட்டு என் பையன் இப்படி நடந்துக்கிறான் அப்படி நடந்துக்கிறான், எவன் கூட சேர்ந்து கெட்டு போனானோ தெரியல அப்படின்னு மத்தவங்க மேல பழிய தூக்கி போட்டு தப்பிக்க பார்க்காத. அதுக்கடுத்து சொல்றீங்க பெரியவங்களை அனுசரிச்சு போறது ரொம்ப சிக்கல்னு. என்ன சொல்லுவீங்க பெரியவங்கன்னா? அவங்க வந்து எப்ப பார்த்தாலும் நல்லா ஆடை போட விட மாட்டாங்க, அவங்க காலத்துல சேலை கட்டினாங்க, எங்களையும் இப்ப சேலையை தான் கட்ட சொல்றாங்க அப்படின்னு தான் சொல்லுவீங்க. அந்த காலத்துல மகாபாரதத்துல ஒரு நிகழ்ச்சி இருக்கு. பாஞ்சாலியோட சேலைய துரியோதனன் உறிஞ்சிரான், மன்னிக்கணும் ஐயா, துச்சாதனன் உறிஞ்சி இழுக்கிறான். அந்த நேரத்துல சுடிதார் இருந்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா? எந்த பாட்டிமாராவது சுடிதார் வேணாம்னு சொல்றாங்களா? உங்களுக்கு சுடிதார்ல என்ன சொல்றாங்கன்னா ஷாலை ஒழுங்கா போடுன்னு தான் சொல்றாங்க. இது உங்களுக்கு கசக்குது. இப்போ உள்ள தாய்மார்கள் எடுத்துக்கோங்களேன், குழந்தை அழுதுச்சுன்னா எதுக்கு அழுகுது ஒண்ணும் தெரியாது. என்ன சொல்லுவாங்க, நைய நையின்னு அழுதுகிட்டே இருக்கு, இதை போய் பெத்து தொலைஞ்ச பாருங்கம்பாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, அடுத்த நாள் டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போயிட்டு ராத்திரி எல்லாம் தூங்க விடாம அழுது தொலையுதும்பாங்க. அவங்களுக்கு என்ன குறைன்னு கண்டுபிடிக்க தெரியாது. அதே வீட்டுல ஒரு பெரியவங்க இருந்தா சொல்லுவாங்க, குழந்தை வந்து எதனால அழுதுன்னு அது அழுகையை வச்சே கண்டுபிடிப்பாங்க. வயிற்று வலியா, வயிற்றுல வசம்ப தடவுன்னு. அதே மாதிரி ஒரு சின்ன பையனுக்கு சளி இருந்ததுன்னா அவங்க உடனே ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. ஓடி போய் ஆடாத்தோடன்னு ஒரு மூலிகை இலை இருக்கு, அதை வந்து பறிச்சு அரைச்சி அவன் நெஞ்சில தடவுவாங்க. தடவுனோன்னா அந்த சளி பறந்து போயிடும். அதே மாதிரி ஒரு பூச்சி கடிச்சதுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போற வரைக்கும் விஷம் ஏறிடும்ல, அவங்க உடனே அவங்க கொடுக்குற முதல் உதவி தான் காப்பாத்தும். என்ன பண்ணுவாங்கன்னா கரிசலா குப்பைமேனி இலையை பறிப்பாங்க, இல்ல வேற ஏதாவது மூலிகை இலையை பறிச்சு உப்பை கசக்கி அந்த இடத்துல போட்டா விஷம் தன்னால போயிட போகுது. அவங்க கொடுக்குற முதல் உதவி தான் காப்பாத்துது. எப்பயுமே பெரியவங்க தாயா நமக்கு பலம்.
சபாஷ் சபாஷ். அப்போ உங்களுடைய முடிந்த கருத்து என்ன?
இப்போ ஐயா, ஆடத் தெரியாதவன் தான் அரங்கம் கோணல்னு சொல்லுவான். அதே மாதிரி வாழ்க்கைய வாழ தெரியாதவன் தான் வாழ்க்கைய சிக்கல்னு சொல்லுவான்.